என்ன மாமனாரே, இப்பதான் மூஞ்சில ஒரு சந்தோஷம் தெரியுது. சந்தோஷமா இருக்கீரா?
நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எப்பா, அந்த மொட்டையனை அடிச்சு விரட்டினதுக்கு அப்புறம் தான் என்னால தூங்கவே முடியுது.
ஆமா, அன்னைக்கு நாங்க எல்லாரும் வந்து மொட்டையனை விரட்டு விரட்டுன்னு விரட்டிட்டோம்ல. இனிமே வரமாட்டான் டேடி நைனா.
சும்மா இரு நெட்டம்மா. நீ என்ன பண்ணுன? இளிச்சக்கா மவாலாம் அவனை அடிச்சு விரட்டுச்சு. எப்பா, அந்த பிள்ளை நல்ல பிள்ளை. இப்போ இந்த மாசம் நம்ம வயல்ல நினைஞ்ச நெல்லை அந்த பிள்ளைக்கு தான் நான் முதல் முதல்ல கொடுக்க போறேன்.
அது இழிச்சக்கங்க தானே இருக்காவோ, இவகிட்டே கொடு. அந்த பிள்ளை வீட்டில் தானே கொண்டு வந்து கொடுக்கும்.
நெட்டம்மா, எல்லாரும் உன்னை மெண்டல் மெண்டல்னு சொல்லுவாவோ. ஆனா நீ இன்னைக்கு மெண்டல் மெண்டலை நிரூபிச்சுட்ட. அந்த பிள்ளை கையில பார்த்து கொடுக்கறதுன்னா மரியாதை. நம்ம தான் நேர்ல போய் கொடுக்கணும்.
டேடி நைனா, உனக்கு இப்போ ரொம்ப வாய் கூட்டிட்டு தெரியுமா? என்னை நீ ரொம்ப அவமானப்படுத்துற.
ஐயா டேடி நைனா, நீங்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம். அவன் இந்த வழியாக தான் இப்போ மதியானம் சாப்பாட்டுக்கு வருவா. நீங்க எதுவும் கொடுக்கணும்னா இப்போ கொடுங்க. இப்போ வந்துருவா 5 நிமிஷத்துல.
ரொம்ப நல்லதா போச்சுக்கா. சரி, நான் இப்பவே கொடுத்துட்றேன்.
எம்மா இங்கதான் இருக்கியா? சரி, சாப்பிட வீட்டுக்கு போவோமா? கேட்டி nettavalli, அப்பா உனக்கு ஏதோ நெல்லெல்லாம் கொடுக்கணுமாட்டி. நீ அவருக்கு அந்த மொட்டையனை விரட்டி விட்டல, அதனால சொல்லிட்டு இருக்காரு. ஐயா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க ஐயா, என்னுடைய கடமையை தான் நான் செஞ்சேன்.
அப்படிலாம் சொல்லவே கூடாது. ஒரு நிமிஷம் எரிமா.
எதையோ எடுக்க போறார் போல.
இந்த தாயி, இதை உன் கையால வாங்கிக்கோ. அப்பதான் என் மனசு சந்தோஷப்படும்.
சரிங்க ஐயா, கொடுங்க. எம்மா போவோமா வீட்டுக்கு?
ஏட்டி முனிசு, எங்கள் அப்பா முதல் முதல்ல கையால் உனக்கு கொடுத்துருக்காரு. இந்த வருஷமே உனக்கு கல்யாணம் ஆயிரும். எங்கள் அப்பா ராசியானவர். அதே மாதிரி உன் கைராசிக்கும் எங்கள் இடத்துல நல்ல விளைச்சல் இருக்கணும் பார்த்துக்க.
<laughs> சரிக்கா. ஆ வந்ததுக்கு ஒரு மூட்டை நெல் கிடைச்சிருக்கே. <laughs> ஐயா எனக்கு எதுவும் நெல் உண்டா?
நெல்லா? உங்களுக்கு அரிசியில் கிடக்கிற கல் கூட கிடையாது.
சீப்ப.
<laughs>
<laughs>
மது, நாளைக்கு எங்கேயாவது லாங் ட்ரிப்பா போவோமா? கார்லயே கூட்டு போற ஜாலியா இருக்கும்.
ஐயோ எனக்கு கார்ல போனா வாந்தி வாந்தியா வருமே.
வாந்தி வாந்திங்க, ஒரு வேளை குழந்தை உண்டாயிட்டாலோ? ச, என்ன இப்படி ஆயிட்டு இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. போகிறத வழியில டேப்லெட் வாங்கி போட்டோன்னா எல்லாமே ஸ்டாப் ஆயிரும்.
ஏதோ டேப்லெட்டுங்க. என்ன டேப்லெட்டு? குழந்தைய நல்லா வளர்க்கறதுக்கு டேப்லெட் கொடுக்காமலையே.
போயிட்டு எப்போங்க வருவோம்?
நாளைக்கு மார்னிங் கிளம்பிடுவோம். காலையிலே 6 மணிக்கெல்லாம் கிளம்பிடணும். அதுக்கு அடுத்த நாள் அங்கேருந்து 6 மணிக்கு கிளம்பணும்னா இங்கே வந்துடலாம். 2 நாள் ஆகும்.
எம்மாடி 2 நாள் ஃபுல்லா கார்லேவா? எம்மா எனக்கு ஒரு மாதிரி வந்துருமே.
லூசு மது, 2 நாள் ஃபுல்லாக காரில் இருக்க வேண்டாம். முதல்ல லாங் டிரைவ் போகிறோம். அப்புறம் அங்கே எங்கேயாவது ஹோட்டலில் ஸ்டே பண்ணிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி வரணும். நம்ம தான் ஹனிமூனே போகலல்ல.
சரிங்க.
இந்த பிளானை நம்ம எப்படியாவது கெடுத்துறணும், இல்லைன்னா நமக்கு தூக்கம் வராதே.
சரி மதுவா, உள்ள போலாம். கற்கள்ல வெளியே இருக்க கூடாது.
எங்க அம்மாவை மாதிரியே பேசுதீங்க.
ஒரு நாளாவது என்னையே எம்மா கற்கல்ல வெளியே அலையாதன்னு சொல்லியிருக்கானா? திருட்டு பையன், பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சாவு தானே செத்த பையன்.
அத்தை ரொம்ப போர் அடிக்கு, கொஞ்சம் வெளியே சுத்திட்டு வரேன்.
தெரியாத ஊரு, எவனாவது சின்ன பிள்ளைன்னு தூக்கிட்டு போயிருவான். பூச்சாண்டி நிறைய அலையுதான்.
அத்தை நான் ஒன்னும் குழந்தை கிடையாது, நான் எம்பிபிஎஸ் படிக்கிற டாக்டரு.
ஏட்டி அது சரிதான் மட்டி, ஆளு சின்னதா இருக்கல்லாட்டி எவனாவது பையில தூக்கி போட்டு போயிருவான்.
இந்த மாதிரிலாம் நீங்க பேசுனீங்க நான் ஊசி எடுத்தவங்க பின்னாடி குத்தி விட்டுருவேன்.
எம்மாடி டாக்டர் படிக்கிறவங்கிட்ட எதுவும் நம்ம எதிர்த்து எதிர்த்து பேசினி கடைசியில ஊசியை கொண்டு பின்னாடி சொருவிட்டாலும் சொருவிடுவா. ஜாக்கிரதையாக இருக்கணும். பார்த்து பத்திரமா போயிட்டு வாட்டி Aishwarya.
Doctor Aishwarya going to outside.
Doctor எட்டி பார்க்க போற?
அத்தை நான் என்ன நானே சொல்லிக்கிட்டேன், எதுக்கு இப்படி பண்ற?
இங்கிலீஷ் ஆட்டி அத்தைக்கு புரியாதல. சரி போயிட்டு வாட்டி. எட்டி சிவாட்ட கொஞ்சம் பேசி வச்சு இருட்டி, அந்த பிள்ளை பின்னாடியே சுத்திட்டு அலையுதான்.
காலேஜ்ல எத்தனை பசங்க என் பின்னாடி சுத்துவாங்க தெரியுமா? இந்த சிவா மாமாவுக்கு அறிவும் இல்ல, ஒரு டேஸ்டும் இல்ல, முட்டாள்.
காலேஜ்ல பசங்க பின்னாடி சுத்தினாவுல சாக்லேட் வாங்கி கூட சுத்தி இருப்பானவுல குட்டியா இருக்கேன்னு. சரிட்டி அம்மா அவனை அப்படிலாம் திட்டாத.
எத்த இனிமே நீங்க என்ன குட்டியா இருக்கேன் குட்டையா இருக்கிறேன்னு சொன்னீங்க, நான் என்ன உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன்.
சரிட்டி.
ஸ்டைலு ஸ்டைலு தான் அது, ஐஸ்வர்யா ஸ்டைலு ஸ்டைலு தான்.
பிள்ளை ரொம்ப சின்னதா இருக்கு, சிவாவுக்கு இடுப்பு உயரம் கூட இருக்காது. சரி இப்பதான் ஸ்டூல் மாதிரி ஹீல்ஸ் போட்டதால அதை போட்டுதான் மன மேல நிக்க விடணும். என்ன செய்ய ச பிள்ளை கட்டையா போயிட்டு.
நாங்க வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி.
பாவம் சின்ன பிள்ளை, வீட்டுல இருந்து தெரியாம வெளியே வந்துட்டு வீட்டுல கொண்டு விடணும். மஞ்சக்குட்டி, ஏ மஞ்சக்குட்டி.
பிளடி நான்சென்ஸ். நான் பெரிய பிள்ளை, யாரை பார்த்து மஞ்ச குட்டிங்க? நான் எம்பிபிஎஸ் படிக்கிற டாக்டர்.
5ஆம் கிளாஸ் படிக்கியோ? பெருசானப்புறம் டாக்டராவையோ? ரோட்ல அலையக்கூடாதுட்டி பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிருவான். வா, நான் உன்னை வீட்டுல விடுதேன்.
ஏய் முட்டாள், கையை எடு. ஏய் கீழே இறக்கி விடு.
அழாதன, நானே ஏதாவது கடையில தான் சாக்லேட் திருடி திம்பேன். உன்னைய விட்டுருதேன். மண்டை உனக்கு பெருசா இருக்கு, இரு உன்னைய மண்டையில உட்கார வைக்கேன்.
ஏ இறக்கி விடு, ஏ இறக்கி விடு, ஸ்டூபிட்.
காமாட்சி அக்கா வீட்டுக்கு புதுசா வந்திருக்கு இந்த பாப்பா, பத்திரமா கொண்டு சேர்த்துறணும்.
எம்மா எம்மா எங்க ஐஸ்வர்யாக்கு என்னாச்சு என்னாச்சு?
ஏக்கா பாப்பா ரோட்ல விளையாடிட்டு இருந்தா தூக்கிட்டு வந்துட்டேன்க்கா, பத்திரமா அடிச்சு வைங்க.
ஏல அது பாப்பா நல்ல பெரிய பிள்ளை.
அத்தை இவனை சும்மா விடாத.
சின்ன பிள்ளைய உள்ள பூட்டி வைங்கக்கா, நான் வாரேன்.
என்ன டி இப்படி கொண்டு வந்து விட்டுட்டு போறான்? நீ ஒரு லூசு, போ வெளியே போவாத நம்ம.
அத்தை.
என்ன பாப்பா இன்னைக்கு ஆபீஸ் போலையா?
இன்னைக்கு லீவு சித்தி, 3 நாள் லீவு. திங்கக்கிழமை தான் நம்ம ஆஃபீஸ்.
ஓ சாலி தானே, ஊருக்கு எங்கேயாவது போயிட்டு வரலாம்ல.
நமக்கு என்ன சித்தி ஊர் இருக்கு? சித்தப்பா ஊருக்கு தான் போனோம். அதுவும் சித்தப்பா இங்கே இருக்கும்போது நான் எப்படி அங்கிட்டு போகிறது?
<laughs> பாபு, நம்ம பாப்பா செர்லினுக்கு மொட்டை போடணும்ல.
அந்த பிள்ளை அழகா குடுமி போட்டுருக்கிறது பிடிக்கலையா?
ஏ லூசு மெண்டலு, மொத மொட்டை குலதெய்வம் கோயில போடணும். மொத 3 மொட்டை கோயில தான் போடணும். அப்புறம் மிச்ச மொட்டை எங்கனாலும் போட்டுக்கலாம்.
ஏ அம்மா, 3 வாட்டி மொட்டை போடணுமா? பாவம் அந்த பிள்ளை.
அதுல சம்பிரதாயம் டி, சம்பிரதாயத்தை பழிக்காதட்டி சண்டாளி.
சண்டாளி உன் பாச தாளே நானும் சுண்டலியா ஆனே கிளவி.
பாபு எப்ப பார்த்தாலும் கிளவி மொட்டை அது இதுன்னு ஒரு மரியாதையே கொடுக்க மாட்டேக்கா.
அவளை விடுங்க சித்தி. அப்போ நம்ம எப்போ போகலான்னு சொல்லுங்க, ஒரு நாள் போயிட்டு வருவோம்.
போனோம் பிள்ளைக்கு முடி வேற நல்லா முளைச்சிட்டு ஒரு வயசுக்கு அப்புறம் தான் மொட்டை போடுவாவோ. இவளுக்கு முடி நல்லா இருக்கு, நிறைய இருக்கிறதுனால நம்ம அதுக்கு முன்னாடி போடலாம் போடலாம் தான்.
ஒரு வயசு பிறந்த நாள்லாம் முடியட்டும் அத்தை பாட்டி, அதுக்கப்புறம் போடுவோம்.
ஆமாம் சித்தி, அப்படி பண்ணிடுவோம்.
என்னைக்கு நான் சொன்னதை நீங்க கேட்டியோ? சரி அப்ப அப்படியே பண்ணுவோம். போ, பிள்ளை நிறைய முடி வளர்த்து சளி பிடிச்சி அலைய போகுது.
ஒரு வயசுக்கு அப்புறம் மொட்டை போட்டால் தான் பிள்ளை மண்டையும் நல்லா பழக்கும். இப்போல்லாம் இளம் மண்டையாக இருக்கும். கத்தி கத்தியை வச்சோன்னு மண்டை பிளந்துற போகுது.
எப்படி பேசுதா பாரு பாபு, பேசுறது கேட்டாலே பயமா இருக்கு.
ஆமாம் சித்தி, அவ சொல்கிறதும் கரெக்டு தானே. மண்டை ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பத்தியலா, அப்புறமா போட்டுக்கிடுவோம்.
சரிப்பா, ஆனா அடுத்த மாசம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும் பத்துக்க. ஒரு கார் ஒன்று அரேஞ்ச் பண்ணு, எல்லாரும் போவோம். எட்டி உன் ஃப்ரெண்டெல்லாம் கூப்பிடு, பங்கஜம் கீதா பூத்தா எல்லாத்தையும் கூப்பிடு.
எதுக்கு திடீர்னு கோயிலுக்கு?
மதுவுக்கு கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா கோயிலுக்கு வரேன்னு வேண்டியிருந்தேன். நிச்சயதார்த்தம் அன்னைக்கே தாலியை கட்டி விட்டாரு மாப்பிள்ள. அதனால எப்படியோ கல்யாணம் முடிஞ்சதுல, சீக்கிரம் ஒரு நல்ல செய்தி வரணும்னு சாமியை கும்பிட்டுட்டு வரணும்.
சரி சித்தி, நான் உங்களுக்கு என்னைக்குன்னு சொல்லுதேன். ஒரு நாள் பார்த்து நல்ல நாளாக போயிடுவோம்.
ஆ சரி சரி.
நல்ல சேலையை கட்டி கழுத்தில் பெரிய சங்கிலியை போட்டு எங்கே கிளம்பியாச்சு?
நானும் உங்க தாத்தா மாமாவும் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கோம். அப்புறம் பென்ஷன் எல்லாம் வச்சிருப்போம் பத்தியா. அப்புறம் நம்ம ஊர்ல வயக்காட்டுல வர காசு கேஸ் எல்லாம் எங்களுக்கு என்ன செலவு இருக்க போகுது. இங்க சோறு கறி பொங்கி ஆக்கிட்டு இருக்கோம். பாபு காசு கொடுக்கான். சாப்பாடுக்கு ஓடிட்டு மிச்ச துட்டு கிடக்கும்ல, அதை ஏதாட்டும் ஒரு நகையை வாங்கிட்டு வரலானே. நம்ம மதுவுக்கு தான்.
அப்படியா? சரி சரி போயிட்டாங்க.
இப்ப வெயில் அடிக்க சாயந்தரம் போல போனோம். பாரியாட்டி நீ
ஆஹா, எங்கள் கூட்டாளி இல்லாமல் நான் தனியாலாம் வரமாட்டேன். நீங்கள் ரெண்டும் ஜாலியாக போயிட்டு வாங்க புதுமண தம்பதி.
என்ன பேச்சு பேசுதா, ஒரு வயசு வித்தியாசம் பார்க்க மாட்டேங்கா பாபு, எல்லாரையும் கிண்டல் அடிக்கா.
<laughs>
எல்லாரும் என்னைய சாக்கடை கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு பாடிக்கிட்டு கிடக்கா, இவெல்லாம் ஒரு பொம்பளையா, இதெல்லாம் ஒரு காமெடியா, அறிவு இல்லையா, சாக்கடையில போய் யாராவது இருப்பாங்களா அப்படி இப்படின்னு கமெண்ட் சொல்லுதியோ. ஆனா ஒரு விஷயத்தை யோசியலா, என்னுடைய காதலர் மொட்டை மேனேஜரை ஒரு நாள் இந்த சாக்கடை ஓரம் பார்த்தேன். அவர் பார்த்த லுக்ல நான் அப்படியே மயங்கிட்டேன். அந்த காதல் உங்க யாருக்கும் புரிய மாட்டுக்கு. எனக்கு மட்டும் இந்த சாக்கடை நாத்தத்துல உருளணும்னு என்ன ஆசையா? ஆனா இங்க இருக்கும்போது அவரு என் கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. பேங்குக்கு போனா விரட்டி விடுதாருன்னா என்ன செய்யட்டும்? திட்டாதீங்க இந்த மாதிரி அடுத்தவங்க லவ்.
ஓ சாக்கடை பெண்ணே சாக்கடை பெண்ணே, ஓ ஓ ஓ சாக்கடை பெண்ணே சாக்கடை, ஓ ஓ ஓ ஓ சாக்கடை பெண்ணே சாக்கடை பெண்ணே சாக்கடை பெண்ணே. பேங்குக்கு தான் போக போறேன். போதும், சாக்கடை நாத்தத்துல இருந்தது போதும், பேங்குக்கு கிளம்பிட்டேன்.
ஒர்க்கு ஜாஸ்தி ஆயிட்டே போதும், வயசாயிட்டே போதும், முந்தி போலே வேலை செய்ய முடியல. சீக்கிரம் கண்ணுக்கு கண்ணாடி போடணும்.
என்ன சார் தன்னால புலம்பிட்டு இருக்கீங்க?
என்ன பூச்சியம்மாள் மேடம் பண்றது, வயசாகிட்டே போகுது, அதுதான் புலம்பிட்டு இருக்கிறேன்.
எனக்கும் தான் வயசாயிட்டே போகுது. ஆனால் நானும் உங்களை மாதிரி தான் கல்யாணமே வேண்டான்னு தான் இருக்கேன். நான் என்ன இப்படியா புலம்புறேன்?
நிம்பிள் ஏதோ சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம பேசுதோ, நம்ம வேலையை செய்ய விடுங்கோ.
என்னோட மனசை இவர் புரிஞ்சிக்கவே மாட்டுக்காரு. எத்தனை வருஷமாக இவர் பக்கத்தில் இருந்து நான் வேலை பண்ணுறேன். ஆனால் ஏதோ யார் யாரோ ஆஃபீஸ்க்கு வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க, யார் யார்கிட்டயோ பழகுறாரு. இந்த பூச்சி அம்மாள் இந்த பேச்சி அம்மாள் மனசு இவருக்கு புரியலை.
கொண்டையில் தாளம்பூ, ஏமண்டையில் பிச்சி பூ, கூடையில் என்ன பூ குஷ்பூ, நான் குஷ்பூ.
வந்துட்டா நம்ம ஆளை தொந்தரவு பண்ணுறதுக்குனே. இன்னைக்கு நான் இவளை எப்படி வெறுப்பேத்துறான்னு மட்டும் பாருங்க. ரமேஷ் சார், இந்த ஃபைலை கொஞ்சம் காட்டுங்க. <laughs> ஐயோ, உங்க மண்டையோட மண்டை தெரியாம முட்டிட்டேன் சார்.
ஏ கிணட்டு கபோதி, இவர்கிட்ட போய் இழிச்சு இழிச்சு பேசிட்டு இருக்கா. நான் அரைச்ச மண்டை கிளவி எப்படிப்பட்ட ஆளா இருக்கா?
ஐயோ பார்த்து பூச்சியம்மாள் மேடம், எனக்கு சும்மாவே மண்டையில் முடியில்லை, நீங்கள் இப்படி முட்டினால் எனக்கு ரொம்ப வலிக்கும்.
பாக்கா பாக்கா இன்னும் நல்லா இடிப்போம். <laughs> சாரி சார், உங்க மண்டை தான் சார் உங்களுக்கு அழகே. <laughs>
என்னன்னு தெரியல, பூச்சியம்மாள் வித்தியாசமா பிஹேவ் பண்ணுது.
ஏ பூச்சியம்மா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? பக்கத்துல போய் உரசிக்கிட்டு இருக்க?
இங்க பாருங்க, இது பேங்க். இங்க வந்து அசிங்கமா ரவுடித்தனமா கத்திட்டு இருக்க கூடாது.
கிளவி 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 மாதிரி இருந்துகிட்டு அவர்கிட்ட போய் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கியோ? யாரையுமே நம்பி விட முடியலையே இவரை. இப்படி அலையுதா அவ்வளோ பொம்பளை பாரு பொம்பளை.
ஏய், உன்னை விட எனக்கு ஒரு வயசு கம்மி. நீ பேங்க் பாஸ்புக் அப்ளை கொடுத்தல, அப்பவுமே உன்னுடைய ஆதார் கார்டில் உன்னுடைய பேரெல்லாம் நான் பார்த்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் உன்னோட டேட் ஆஃப் பர்த் நான் பார்த்துட்டேன். உன்னோட எனக்கு வயசு கம்மி தான், முடி வெள்ளையாயிருச்சு, அவ்வளோதான். தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, ஓடி போயிரு. டார்லிங், இந்த பொம்பளையே விரட்டுங்க.
அட கடவுளே, பூச்சியம்மாள் இப்படி பேசுதோ.
மேனேஜரே, என்ன இது? அந்த கிழவி உங்களை பத்தி டார்லிங் அது இதுங்க. ஓஹோ, இப்பதான் உங்களுடைய உண்மையான சுயரூபம் தெரியுதே. அங்க என்னடான சரோஜாவை லவ் பண்ணுதீரு, இங்க பேங்க்ல இந்த பூச்சியம்மா, அப்புறம் வெளியே என்னைய நல்லா ஏமாத்துதீரு.
இங்கே பாருங்க பூனுமதி, நான் உங்களை லவ் பண்றேன்னு இது வரைக்கும் சொன்னதே இல்லை.
பூணுமதியா? பூணுமதி புண்ணுமதின்னு என் பேர் பானுமதி.
ஏதோ ஒரு மதி, என்னையே விட்டுருங்கோ, எனக்கு பண்ணாதீங்கோ சதி.
கிழவி, நீ பேங்க்ல வேணா வேலை பார்க்கலாம். ரோட்டுக்கு வெளியே வந்தா உன் மண்டையை ரெண்டா பிச்சு கையில கொடுத்துருவேன். ஆமா, இருக்கிற நாலு முடி இருக்கு பத்தியா, அது அவ்வளோத்தையும் புடுங்கி மொட்டையாக்கி தெருவுல ஓட விட்டுருவேன். அவர் ஏன் ஆளு, பின்னாடி வந்துடாத பத்துக்க.
ஏ சீ போ.
சரி, இந்த மொட்டையருக்கு எம்மா என்ன காம்படிஷனு? ஆ, சரோஜா இருக்கா, நான் இருக்கேன், இந்த கிழவி வேறயா? இருக்கிற போட்டி பத்தாதா? என்னென்னலாம் இன்னும் பிரச்சனையை பார்த்து கொண்டாடணுமோ தெரில. சை, சந்தோஷமா நல்ல பூவெல்லாம் பிச்சு பூ வச்சுட்டு வந்தேன். இந்த பிச்சைக்கார கிழவிக்கிட்ட பேசி நிம்மதி போயிட்டேன்.
எதுக்கு அங்க இருந்து முறைச்சிட்டு இருக்கீங்க? போங்கோ.
பேங்க் விட்டு வெளியே வா, உன்னை என்ன செய்தேன்னு பாரு. கிளடி கிளடி.
பூச்சியம்மாள், ரொம்ப thanks. அந்த பொம்பளையை விரட்டி விடுறதுக்கு சூப்பரா டிராமா பண்ணீங்கோ.
ரமேஷ் சார், நான் போய் சொல்லலை, உண்மையை தான் சொன்னேன். I am in love with you.
அடே கடவுளே, என்ன இப்படி நடந்துட்டு இருக்கோ? சீக்கிரம் சரோஜாவை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகணும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒவ்வொருத்தரா ஆரம்பிச்சு நம்மளோட நிம்மதியெல்லாம் கெடுத்துருவாங்களே. கடவுளே, நான் என்ன செய்வேன்?